இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் சிந்தித்தும் செயல்படக்கூடியவங்க. என்னால் முடியாது அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போட மாட்டாங்க. என்னால் செய்ய முடியாது, என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற வார்த்தை இந்த மீனராசி என்பர்கள் வாயிலிருந்து வரவே வராது. என்னால் பண்ண முடியும், என்னால் செய்ய முடியும், என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மீனராசி என்பர்களை சொல்லலாம். என்ன கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமானவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் விளையாட்டு போக்காக விட்டுருவாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். மற்றபடி இந்த மீனராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும். இந்த மாதிரி கிரகநிலை அமைப்புகள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, கிரகநிலை அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிரமமான நேரங்கள்லையும் ரொம்ப தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படுவீங்க. எதுலேயுமே ரொம்ப ஈடுபாடோடு இறங்குவீங்க. அந்த உங்களுடைய அந்த ஈடுபாடு, உங்களுடைய அந்த முயற்சி சாதகமான பலனை பெற்றுத்தரும் வருகின்ற வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா நிறைய நன்மைகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப உற்சாகமாக காணப்படுவீங்க. சுப செலவுகள் வந்தாலும் கூட ஓரளவுக்கு அந்த செலவுகள்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக இந்த மீனராசி அன்பர்கள் இனி வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க.
தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெளிவாக சிந்தித்து செயல்படுவீங்க. எதையுமே வெற்றிகரமான பாதையில் கொண்டுட்டு போய் முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ரொம்ப உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாக எதுலேயுமே கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இறங்குவீங்க. ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகம் வரும். வீண் பயம் கொஞ்சம் குறையும் வருகின்ற நாட்களில் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுவீங்க, சிந்தித்து முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு லாபகரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை காரணமாக வெளியில் வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. சின்ன சின்ன பின்னடைவுகள் அப்பப்போ வந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுனால ஓரளவுக்கு லாபகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி வருகின்ற நாட்களில் இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு செயல்லையுமே சிந்தித்து செயல்படுவீங்க. ஓரளவுக்கு சிந்தித்து செயல்படுறதுனால ஓரளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு கல்வியை படிக்கணும், எந்த ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. அதனால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த கல்லூரியில் சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த கல்லூரியிலேயே நல்ல ஒரு சீட்டு கிடைக்கும். மனம் தளராது ஒவ்வொரு செயல்லையுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. அப்படி மனம் தளராமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபடுறதுனால கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு சூரியன், சுக்கிரன் இந்த 2 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இவங்க மூலிமா நிறைய நன்மைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பதனால நிறைய நன்மைகள் அவ்வளவு தராது. இருந்தாலும் வரவுக்கேற்ற மாதிரி செலவு செய்வீங்க, அதை கற்றுக்குவீங்க. விரயஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால, ராகுவோடைய நிலை இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் அப்பப்போ ஏற்படும் இந்த மீனராசி என்பர்களுக்கு.
எளிதாக ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பரஸ்பரம், அந்யோன்யம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிற இந்த மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கரெக்டாக வரன் அமையாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போய் போய் கேட்டிங்கன்னா கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அடுத்து வருகின்ற நாட்கள்லாம் கிடைக்கும். கேது பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வசிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் நார்மலாகவே வேலைக்கு போயிட்டுருப்பீங்க, திடீர்னு வெளியில் போய் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கிரக அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் இவ்வாறு அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனநிறைவு ஏற்படக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீதிமன்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னா அதிலெல்லாம் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த மீனராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் 8, 10, 12 ஆகிய இடத்துல உண்டாவதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழிலில், உத்தியோகத்தில் இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய இடம் வாங்குவதற்கான யோகம், வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இருக்குது. முயற்சி செய்யுங்க. முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது வெற்றியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால குருவோடைய பார்வை இருக்கிறதுனால அது உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு தான். சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கும் கூட படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் கேது சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால அதோடு சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாகும், நெருக்கடிகள் குறையும், நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். வேலை இல்லையே அப்படின்னு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும், இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணி நிரந்தரம் இல்லையே, பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணி நிரந்தரம் வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா சங்கர நாராயணனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.